இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு சில பொருட்கள் இருக்குது. இந்த பொருளெல்லாம் பிறர் பார்க்கும்படி நம்ம வீட்டில் அடுத்தவங்க பார்க்குற மாதிரி வச்சோம் அப்படின்னா நமக்கு செல்வம் சேரும். இதே மாதிரி தான் அந்த பொருட்கள்லாம் வச்சோம் அப்படின்னா அது நமக்கு நல்ல மாற்றத்தை கொடுக்கும். எதெல்லாம் பார்க்கலாம். இந்த மாதிரிலாம் வச்சாலும் உங்களுக்கு வந்து நல்ல ஒரு வைப்ரேஷனை கொடுக்கும். இதெல்லாம் நீங்கள் வச்சிங்க அப்படின்னா நமக்கு வந்து ஒரு செல்வ செழிப்பு வர்றதுக்கான ஒரு நல்ல வாய்ப்பு கிடைக்கும். வணக்கம், வாழ்க நலம். இப்போ நம்ம எங்கே இருக்கிறோம் அப்படின்னா டேராடூன் ஏர்போர்ட்டில் இருக்கிறோம், ரிஷிகேஷ் போகிறதுக்காக. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு சில பொருட்கள் இருக்குது. இந்த பொருளெல்லாம் பிறர் பார்க்கும்படி நம்ம வீட்டில் அடுத்தவங்க பார்க்குற மாதிரி வச்சோம் அப்படின்னா நமக்கு செல்வம் சேரும். அது எந்தெந்த பொருள்னு பார்க்கலாம். ஏன்னா நம்மளுடைய லைஃப்பில் ரொம்ப அவசியமானது பணம், பொருள், செல்வம்னு சொல்லுவோம். இதுதான் ரொம்ப முக்கியமாக நம்ம கருதுகிறோம். தேவையான விஷயங்கள் எவ்வளோ இருக்குது, ஆனால் நம்மளுடைய சிந்தனைக்கு உட்பட்டது இதுதான். பணம், பொருள், செல்வங்கள் இருந்தால் எல்லா விஷயத்தையும் செய்ய முடியும் அப்படிங்கிறது. ஆனால் அந்த பணம், பொருள், செல்வங்கள் சேர்றதுக்கு பல வழிமுறைகள், பல பரிகாரங்கள் இருந்தாலும் சில பொருட்கள் வந்து நம்ம வீட்டில் பிறர் பார்க்கும்படி வைக்கும்போது என்னென்னா அந்த ஐஸ்வர்யம் பெருகும். அதோடைய தன்மைகள் வந்து வெளிப்படுத்தும் போது அங்கேருந்து வரக்கூடிய, அதை எப்படி வந்து ஒரு வாசனை திரவியம் பாருங்கள், ஒரு வீட்டில் வெளிப்படுத்துனா ஒரு மன மகிழ்ச்சியாக இருக்கும் அந்த வாசனை திரவியமாகப்பட்டது. நல்ல இசை கேட்டோம் அப்படின்னு வச்சிங்களேன், அந்த இசையும் நல்ல மன மகிழ்ச்சியை கொடுக்கும். இதே மாதிரி தான் அந்த பொருட்கள்லாம் வச்சோம் அப்படின்னா அது நமக்கு நல்ல மாற்றத்தை கொடுக்கும். எதெல்லாம் பார்க்கலாம். வலம்புரி சங்கு, அந்த சங்கு பிறர் பார்க்கும்படி, நம்ம பூஜையில் வைக்கிறதெல்லாம் அடுத்தது, பிறர் பார்க்கும்படி அதை நம்ம ஹாலில் அந்த இடத்துல வந்து ஷோவாக வச்சோம் அப்படின்னா ரொம்ப நல்லது. அடுத்ததாக வந்து இசைக்கருவிகள் இருக்கு இல்லையா, அந்த இசைக்கருவிகளை வந்து நம்ம வாங்கி வைக்கலாம், ஹாலில் வைக்கலாம். பிறர் பார்க்கும்படி வச்சால் நமக்கு அந்த யோகங்கள் அதிர்ஷ்டங்கள் கிடைக்கும். அதுக்கு அடுத்ததாக அழகு சிலைகள். அந்த சிலை எப்படி இருக்கணும்னா நல்ல அழகான சிலைகள்லாம் இருக்கு இல்லையா, ஒரு ஒரு இந்த தேவதைகள் மாதிரிலாம் இருக்கக்கூடிய சிலைகள்லாம் இருக்கும். நமக்கே தெரியும் அந்த சிலை அழகாக இருக்குது அப்படின்னு, அந்த ஆண் பெண் அப்படி. ஆனால் அழகாக ஒரு ரம்மியமாக இருக்கக்கூடிய சிலையாக இருக்கணும். இல்லை ஒரு விருட்சம், மரம் மாதிரி இருக்கிற சிலை, எதுவாக இருந்தாலும் அந்த சிலை வந்து ரசிக்கும்படியாக இருக்கணுமே தவிர அகோரமாக இல்லை வேறு மாதிரி நீங்கள் இது பண்ணக்கூடாது. இன்னொன்று, இந்த அரையும் குறையுமான சிலைகள் இருக்கும். அரையும் குறையுமானா நான் உடையில் சொல்லலை, கழுத்து வரைக்கும் வச்சுருப்பாங்க, உடம்பு இல்லாமல் ஒரு கோடு மாதிரி போட்டு ஒன்று நிற்கும். அப்படி பார்த்தா ஒரு பொண்ணு மாதிரி தெரியும். அந்த மாதிரி இல்லாமல் ஒரு முழுசாக அழகாக ஒரு ரம்மியமான சிலைகள்லாம் இந்த மாதிரி நிறைய எந்த சிலைகள் வேணாலும் வைக்கலாம், அது அழகாக இருக்கணும். அப்புறம் மயில் இறகு இருக்கு இல்லையா, அந்த மயில் இறகுகளையும் வைக்கலாம் நம்ம. அதுவும் வீட்டில் வந்து நம்ம அழகுக்கு வைக்கலாம். இதெல்லாமே வந்து நமக்கு நல்ல ஒரு வைப்ரேஷனை கொடுத்து அந்த இடத்துல செல்வ செழிப்பை ஏற்படுத்துறதுக்கான வாய்ப்புகள். பொதுவாக சொல்லுவாங்க இந்த இடத்துல நெகட்டிவ் தன்மை, பாசிட்டிவ் தன்மைன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஒரு பாசிட்டிவ் தன்மையை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். ரெண்டாவது, சில விஷயங்கள் நமக்கு ஒன்று வந்து ஒரு வீல் ஓடிக்கிட்டே இருக்கும். சில பொம்மைகள்லாம் இருக்குது, இதில் டாய்ஸ் எல்லாம் இருக்குது, இல்லை சின்ன சின்ன சவுண்டு கொடுத்துக்கிட்டே இருக்கும். அந்த மாதிரியும் வைக்கலாம். அதாவது ஏதாவது ஒன்று உயிரோட்டமாக இருந்துக்கிட்டே இருக்கிற மாதிரி உள்ள விஷயங்கள் நம்ம வைக்கலாம். இப்போ சமீபத்தில் கூட இந்த வால் கிளாக் இருக்கு இல்லையா, அந்த வால் கிளாக் வந்து நம்ம வழக்கமான வால் கிளாக் தெரியும், டக் டக் டக்னு அந்த செகண்டை வந்து இப்படி எடுத்து போவோம், டக் டக் டக்குன்னு எடுத்து போவோம். சமீபத்தில் ஒரு வால் கிளாக் பார்த்தா அந்த மாதிரி இல்லாமல் கண்டினியூவாகவே அந்த செகண்ட் முள்ளு சுற்றுற மாதிரிலாம் இருக்குது. அதெல்லாம் கூட வைக்கலாம். இதெல்லாம் வந்து ஒரு மனசுக்கு பிடிச்சமானது, ஒரு நம்பிக்கைக்குரிய ஒரு விஷயம். இது நல்ல வந்து ஃபோட்டோஸ், நல்ல ஃபோட்டோஸு, அதாவது பசுவும் கன்றுன்னு சொல்லுவாங்க இல்லையா, பசு வந்து கன்றுக்கு பால் கொடுக்குற மாதிரி உள்ள சிலைகளும் வைக்கலாம், ஃபோட்டோவும் வைக்கலாம். நல்ல அருவி சம்பந்தமானதை வைக்கலாம். அழகு தரக்கூடிய நம்ம மனசை ரம்மியப்படுத்தக்கூடிய விஷயங்களையும் வீட்டில் வைக்கலாம். இதெல்லாம் வச்சோம் அப்படின்னா நல்லது. அதே மாதிரி குத்து விளக்கு இருக்கு இல்லையா, அந்த குத்து விளக்கு சாமி ரூமில் ஏற்றுறது ஒரு பக்கம் இருந்தாலும் நம்ம வந்து பயன்பாட்டில் வச்சுக்கலன்னா அதை என்ன பண்ணுவோம்னா தொடச்சி கழட்டி மூட்டை கட்டி வச்சுருப்போம். அப்படி வேண்டாம், அதெல்லாம் மாட்டி நீங்கள் ஏற்ற வேணாம். அதாவது அதை பயன்படுத்தாமையே நீங்கள் ஹாலில் 2 குத்து விளக்கு வைக்கலாம். அதுவும் நல்ல ஒரு பலத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். அப்புறம் இந்த கலச சொம்புன்னு சொல்கிறோம் இல்லையா, அது வந்து பூஜைக்கு பயன்படுத்துகிறோம். அது போக நம்ம என்ன பண்ணணும்னா கடையில் விற்கும் ஒரு 600 ரூபா 700 ரூபாய்க்கெல்லாம் அந்த அஷ்டலட்சுமி கலசம்னு சொம்பே விற்கும். ஒரு 1000 ரூபா இருந்துச்சு பண்ணிங்கன்னா அஷ்டலட்சுமி குடம்னு விற்கும். சைஸ் இவ்வளோ தான் இருக்கும், குடம் ஸ்டைலில் இருக்கும். அதுதான் வந்து ஜீவன் சொல்லுவோம் நம்ம, நல்லாயிருக்கும். அதை வாங்கி ஹாலில் வச்சு அதுக்கு அந்த அந்த வாய்க்கு மேலே நீங்கள் ஏதாவது ஒரு பொருளை வைக்கலாம். ஒரு இந்த கலச தேங்காய் இருக்குது இல்லையா, எப்படின்னா இந்த முகூர்த்த தேங்காய் இல்லைன்னா மட்டை தேங்காய்னு சொல்லுவாங்க. அதை வாங்கி சும்மா கூட வைக்கலாம். நீங்கள் பூஜையெல்லாம் பண்ணணும்னு அவசியம் இல்லை, ஏன்னா அதுவும் கெட்டு போகாது. அது மாதிரிலாம் வச்சாலும் உங்களுக்கு வந்து நல்ல ஒரு வைப்ரேஷனை கொடுக்கும். இதெல்லாம் நீங்கள் வச்சிங்க அப்படின்னா நமக்கு வந்து ஒரு செல்வ செழிப்பு வர்றதுக்கான ஒரு நல்ல வாய்ப்பு கிடைக்கும். நான் சொன்னபடி செய்து உங்களுடைய வாழ்க்கையில் வளம் பெற்று நலம் பெறுங்க. நன்றி, வணக்கம், வாழ்க நலம்.
kamakhya rudhra peedam YouTube சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.